தாவீது வாழ்க்கையில என்ன கவனிங்க, ஒரு தனிநபர் வாழ்க்கையில இருக்கிற நிறைவு எப்படி குறைவா மாறுதுன்னு நான் சொல்றேன் பாருங்க. தாவீதின் வாழ்க்கையில ரெண்டு சாமுவேலின் புத்தகத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, நீங்க எடுக்க வேணாம், இப்ப நேரம் போயிட்டே இருக்கு. நான் இன்னும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் நான் முடிச்சிருவேன், கொஞ்சம் கவனமா கவனிங்க. தாவீதின் வாழ்க்கையில கர்த்தர் அவனை எப்படி படைக்கிறார் தெரியுமா? அவனை நிறைவுள்ளவனா மாற்றினார். ஆமென். உலகம் ஒருவேளை அவங்க தகப்பன் வீட்டார், அவன் அவன் குடும்பத்தார் ஒருவேளை அவனை ஆடு மேய்க்க அமிச்சிருக்கலாங்க. ஆனா தாவீதை ஒரு நாளும் கர்த்தர் குறைவுள்ளவனா பார்க்கல. ஆமென். சின்ன வயசுலயே அவனுக்கு ராஜரீக அபிஷேகம். சின்ன வயசுலயே அவன் சுரமண்டலத்தை எடுத்து வாசிச்சா சத்துரு பயந்து ஓடுகிற அபிஷேகம். சின்ன வயசுலயே அவன் சிங்கத்தை மேற்கொள்ளுகிற ஒரு பலன். சின்ன வயசுலயே அவன் கரடியை மேற்கொள்ளுகிற ஒரு பலன். கர்த்தர் அவனை எப்படி திரும்ப உண்டாக்கி வச்சிருந்தாரு? அவனை பயங்கர பராக்கிரமசாலியா நிறைவுள்ளவனா வச்சிருந்தார். ஆமென். எப்படிங்க வச்சிருந்தார் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நிறைவுள்ளவனா வச்சார். சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவா மாற்றினார். அருமையானவர்களே, ஆனா அவன் வாழ்க்கையில வந்த ஒரு பாவம் அவனை குறைவுள்ளவனா மாத்திடுச்சு. நீங்க ஒன்று ரெண்டு சாமுவேலின் புத்தகம் எடுக்க வேணாம். ரெண்டு சாமுவேலின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நோட் பண்ணி வச்சுங்க. அதுல வாச்சிங்கன்னா வசனம் சொல்லுது, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். என்னங்க என் கூட சொல்லுங்க. சவுல் வீட்டாரை காட்டிலும் தாவீதின் குடும்பத்தார், தாவீதின் வீட்டார் நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைஞ்சான்றோம். அவன் வர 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 நிறைவுள்ளவனாவே மாறிட்டு இருந்தான். ஆனா அதே ரெண்டு சாமுவேலின் புத்தகம் பதினோராம் அதிகாரத்தை நீங்க எடுத்து வாச்சிங்கன்னா அவன் பத்சேபாள் இடத்துல பாவத்தை செய்கிறான். அருமையானவர்களே, அவனுடைய பாவம், அவன் வாழ்க்கையில அவன் வாழ்க்கையில வந்த பாவம், என்ன கவனிங்க, நேரம் இல்லை எல்லாத்தையும் எடுத்து சொல்ல, அதனால கொஞ்சம் என்ன கவனிங்க. அவன் வாழ்க்கையில வந்த பாவம், பச்சேபாடத்துல தப்பு செய்யறான், அதை மறைக்கும்படி அந்த பச்சேபாலுடைய மனைவிய உரியாவை கொலை பண்றான். என்ன கவனிங்க அருமையாலே, நாத்தான் தீர்க்கதரிசி மூலியமா அவன் எச்சரிக்கப்படுறான் பாருங்க. எச்சரிக்கப்பட்டு அவனுக்கு மிகப்பெரிய ஒரு சாபம் வருகிறது. பன்னெண்டாம் அதிகாரத்துல நீங்க பத்தாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, பட்டயம் உன் வீட்டை விட்டு விலகாது இருக்கும். நாத்தான் வந்து சொல்றாரு, பட்டயம் வீட்டை விட்டு எல்லாம் சொல்லுங்க விலகாது இருக்கும். நீங்க அஞ்சாம் அதிகாரத்துல அவன் வர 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 நிறைவுள்ளவனா நிறைவுள்ளவனாவே மாறிட்டு இருந்தான். ஆனா பதினோராம் அதிகாரத்துல அவன் வாழ்க்கையில வந்த ஒரு பாவம், அவன் செய்த ஒரு பாவம் நிறைவுள்ளவனாய் இருந்த அவன் வாழ்க்கைய குறைவுபட தொடங்கினது. ஆமென். எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான், நான் கொஞ்சம் வேகமா சொல்றேன் பாருங்க. தாவீதின் வாழ்க்கையில முதல் முதல்ல என்ன நடந்துச்சு தெரியுமா? கவனிங்க அருமையானவர்களே, தாவீது குறைவுபட தொடங்கினான். என்னங்க, அவன் குறைவுபட தொடங்கினான் பாருங்க. அதாவது அவன் குறைவுபட தொடங்கிட்டான். என்ன தெரியுமா? அவன் பிள்ளைகளையெல்லாம் அவன், அதாவது அவனுடைய மகள் தாமார், அவன் என்ன பண்றான்னா சொந்த அண்ணனாலே என்ன பண்ணப்படுறான்னா கெடுக்கப்படுறான். இது வரைக்கும் சமாதானமா போயிட்டு இருந்த அவனுடைய வாழ்க்கை, இது வரைக்கும் நிறைவாய் போய்கொண்டிருந்த அவன் வாழ்க்கை முதல் முறையா குறைவுபட தொடங்குது. குடும்பத்துல பட்டயம் கிரியை செய்ய ஆரம்பிக்குது. அவன் பட்டயத்தால தானே உரியாவை கொன்னு போட்டான், அதே பட்டயம் அவன் வாழ்க்கையில வந்து செயல்பட ஆரம்பிக்கிறது. குறைவுபட தொடங்குறான். குறைவுபட பிள்ளைங்க வாழ்க்கையில பிரச்சனையை பார்க்கிறான். பிள்ளைங்க மரித்து போறாங்க. அப்சலோம் என்ன பண்றான் தெரியுங்களா? ஆஹ் அம்மோனை கொல் கொன்னு போட்டுடுறான். உடனே அப்பாவுக்கு பயந்து போய் ஒளிஞ்சுக்கிறான். உடனே அப்பா கூப்பிடுறாரு, கொஞ்ச நாள் கழிச்சு கூப்பிடுறாரு. இவன் வந்தவன் என்ன பண்றான் தெரியுங்களா? அப்பாக்கே விரோதமா மாறுறான். விரோதமா மாறி தாவீது உயிருக்கு பயந்து ஓடுகிற ஒரு சூழ்நிலை தாவீதுக்கு ஏற்படுகிறது. கவனிங்க அருமையானவர்களே, இவன் சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜா, ஆனா உயிருக்கு பயந்து ஓடுகிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. ஓடும் பொழுது சிமேயி தூஷிக்கிறான், சிமேயால தூஷிக்கப்படுறான். ஆஹ் கவனிங்க, நம்ம எல்லாருக்கும் தெரியும், அப்சலோம் வந்து என்ன பண்றான்னா, தாவீதோட யுத்தம் பண்ண வரும் பொழுது அகித்தோப்பு கிட்ட அவன் ஆலோசனை கேட்கறான் பாருங்க. அகித்தோப்பியல் என்ன பண்றான்னா ஒரு மிகப்பெரிய ஆலோசனை கொடுக்குறான். கர்த்தர் அதையெல்லாம் மாத்தி போடுறார். மாத்தி போட்டு இவன் என்ன பண்றான்னா அப்சலோம் மரிக்கும்படி அந்த காரியெல்லாம் மாறுதெல்லாம் முடியுது. தாவீதின் குடும்பத்துல நிறைய பிரச்சனைக்கு மேல பிரச்சனை. அவன் வர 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 குறைவுபட தொடங்கினான் என்று வேதத்துல பார்க்கிறோம். ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில நீங்க செய்யற சின்ன பாவம் தாங்க உங்க வாழ்க்கையை குறைவுபட தொடங்க வைக்குது. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில பிரச்சனையை பார்க்க வைக்குது. உங்க வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களுக்கு, கடன்களுக்கு, பிரச்சனைகளுக்கு, வியாதிகளுக்கு காரணம் என்ன தெரியுமா? பாவம். என்ன ஆகுதுங்க?